வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்கள் நிகழ்ச்சியை பார்ப்போம்.
கும்பராசிக்குள்ளதான் சனி வந்து இப்போ உட்காந்துருக்காரு. அட் பிரசன்ட் அவர் கும்பராசி உள்ளதான் இருக்கார். 6/3/2026 தேதி தான் மீனத்துக்கு போறார். அது வரைக்கும் கும்பத்தில் தான் இருப்பார். 2026ஆம் வருடம் மார்ச் மாதம் 6ஆம் தேதி அடுத்த சனி பெயர்ச்சி 2026 மார்ச் 6 6/3/2026 அடுத்த sani peyarchi. அன்னைக்கு கும்பராசியை விட்டு நகர்ந்து அடுத்த வீடான மீனத்திற்கு சனி செல்கிறார். ஸோ அது வரைக்கும் அங்கே தான் இருக்க போறாரு. ராசியில் சனி இருந்தால் தீமையா நன்மையா என்ன செய்யும்? ராசி அதிபதியே சனி தானே, அப்புறம் அவர் என்ன செய்ய போறார் உங்களை? அவர் எப்படி கெடுதல் செய்வார்? தன் வீட்டிற்கு தானே கெடுதல் செய்து கொள்வாரா? செய்ய மாட்டார். அவருடைய வீடு அது. அதாவது சனி வந்து ஒரு முறை 12 ராசியும் சுற்றி வருவதற்கு 30 வருடங்களாகும். 30 வருடங்களுக்கு ஒரு முறை 12 ராசி ரவுண்ட் அடிச்சிருவார் இவர். 12 ராசியும் சுற்றி வரணும்னா சனிக்கு எவ்வளோ நாள் ஆகும்? It will take 30 years, 30 வருஷம். அதனால தான் 60 தான் நம்ம கொண்டாடுறோம். ஏன்னா 2 ரவுண்டு சனி தாண்டி வந்தாச்சு, வெற்றிகரமாக 60 தாண்டிட்டோம் அப்படின்னு. ஏன் 60 வெற்றிகரமாக கொண்டாடுறோம் அப்படின்னா 2 முறை சனி சுத்தி வந்துருச்சு. நம்ம பிறந்தப்ப சனி எங்க இருந்ததோ அந்த இடத்துக்கு 30வது வயசுல வரும். அப்பதான் லைஃப் எல்லாருக்கும் செட்டில் ஆகும். அதுக்கப்புறம் 60வது வயசுல மறுபடியும் வரும். அதுக்கு அடுத்த ரவுண்டு வரும்போது நம்ம இருப்போமா மாட்டோமான்னு தெரியாது. அதனால 60 கொண்டாடிடுவாங்க. இதுதான் விஷயம். 60 கொண்டாடுறதுக்கு காரணம் என்னன்னா 90லேயும் ஒரு தரம் வரும் அதே மாதிரி. அப்போ நம்ம இருப்போமா இல்லைன்னு தெரியாது. ஏன்னா 90ங்கிறது கொஞ்சம் எல்லாருக்குமே ரொம்ப ஜாஸ்தி அது ஏஜ். நம்ம 90 வரைக்கும் இருப்போமா, அப்போ ஸ்ட்ராங்காக இருப்போமா, கொண்டாட முடியுமாலாம் தெரியாது. அதனால 60 கொண்டாடிடுறோம். ரெண்டாவது ரவுண்டு சனி வந்துருச்சுன்னு அர்த்தம். பிறக்கும் பொழுது எங்கு இருந்ததோ அதே இடத்திற்கு இரண்டாவது முறையாக சுற்றி வருவது தான் 60. அதில் இன்னொரு முக்கியத்துவம் என்னவென்றால் குரு 5 முறை சுற்றி வரும். 12 வருஷம் குருவுக்கு ஒரு ரவுண்டு, 12 5 60. 5 முறை சுற்றி அதே இடத்துக்கு வந்து நிற்கும் குருவும். இது 2 முறை சுற்றி அதே இடத்துக்கு வந்து நிற்கும் சனி. ராகு கேது 4 முறை சுற்றி அதே இடத்துக்கு வந்து நிற்கும். நம்ம பிறக்கும் போது இருந்த கிரக நிலவரம் 60 வயசுல வரும் மறுபடியும். வருடங்கள் மொத்தம் 60, நம்ம தமிழ் வருடங்கள் 60. அதனால 60 கொண்டாடுறோம். அந்த சனி பகவான் ஒரு முறை சுற்றி வர 30 ஆண்டுகள் எடுத்துக்கொள்வார். தன்னுடைய ராசியை சனி வந்து சேரும் பொழுது ஆட்சி பலம் பெறுகிறார். ஆட்சி பலம் பெறுவதால் சனி அப்பொழுது அந்த ராசிக்காரர்களுக்கு தீமை செய்வதில்லை. எனவே கும்ப ராசிக்காரர்களுக்கு சனி இப்பொழுது ஆட்சி பலம் பெற்று ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்று இருக்கிறது. சனி யாரு? ராசி அதிபதி. கும்ப ராசிக்கு அதிபதி யார்? எந்த கிரகம்னா சனி. ஒரு ஒரு ராசிக்கு ஒரு ஒரு கிரகம் அதிபதி. மேஷம் விருச்சிகம் செவ்வாய் அதிபதி. ரிஷபத்திற்கும் துலாத்திற்கும் சுக்கிரன் அதிபதி. சுக்கிரன் அதிபதி ரிஷபம் துலாம், செவ்வாய் மேஷம் விருச்சிகம். புதனுடைய வீடுகள் 2, மிதுனம் கன்னி. இந்த 2 கார்னர்ல வரும் மிதுனம் கன்னி புதனுடைய வீடுகள். சந்திரனுடைய வீடு கடகம், அது ஒன்று தான். சூரியனுடைய வீடு சிம்மம், குருவின் வீடு தனுசு மீனம், சனியினுடைய வீடு மகரம் கும்பம். ராகு கேதுவுக்கு வீடு கிடையாது, அவங்கெல்லாம் டெனன்ட், இவங்க தான் ஓனர். மகரம் கும்பம் ஆகிய இரண்டு வீடுகளும் சனியினுடைய வீடு. மகரத்திலிருந்து இப்பொழுது கும்பத்திற்கு வந்திருக்கிறது. எனவே கும்பராசிக்காரர்களுக்கு அது நன்மையைத்தான் செய்யும், தீமையே செய்யாது. ஜென்ம சனி ரொம்ப படுத்தும் அப்படின்னு சொல்றாங்களே, எனக்கு தெரிஞ்சு அப்படிலாம் இல்லை. ஜென்ம ராசியை ஜென்ம ராசிக்கு அதிபதி கடந்து செல்லும் பொழுது அவர்களுக்கு நிரந்தரமான நன்மையை செய்யும். நிரந்தரமான நன்மை. சும்மா ஏதோ ஒரு சின்ன ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்குது, அந்த அதிர்ஷ்டம் புஷ்ஷுன்னு போயிடுது, அந்த மாதிரி இல்லை. நல்லாவே பெரிய விஷயமா நடக்கும். நிரந்தரமான நன்மை. ஏதாவது ஒன்று கிடைச்சா நிரந்தரமாக இருக்கணும். நிரந்தரமாக இருக்கணுங்கிறது அப்போ பெரிய விஷயமா இருந்தால் தான் அப்படி அது நிரந்தரமாக இருக்கும். பணம் கிடைச்சா செலவு பண்ணிட்டு போயிடுவோம். நிரந்தரமாக உங்களிடம் இருக்கக்கூடிய ஒன்றாக அது இருக்கும். அப்படி ஒரு நன்மையை செய்யும். எனவே இந்த சனிப்பெயர்ச்சி கும்பராசிக்கு தீமை செய்யாது என்பது முதல் விஷயம். இரண்டாவதாக ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதியான சனி ராசியை கடந்து செல்லும் பொழுது ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது என்பது மற்றொரு விஷயம். இன்னொரு முக்கியமான சமாச்சாரம் என்னன்னா, திருமணம் செய்யலாமா என்று நிறைய பேர் அது சந்தேகம் கேட்டிருக்காங்க. நீங்க கும்பராசிக்கு சொல்லும்போது தயவு செஞ்சு சொல்லுங்க சார், எங்க வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கு, அது கும்பராசி, இப்போ கல்யாணம் பண்ணலாமா? ஜென்ம சனியில கல்யாணம் பண்ணலாம்னு பாதி பேர் சொல்றாங்க, பண்ணக்கூடாதுன்னு பாதி பேர் சொல்றாங்க. உங்க கருத்து என்னன்னு என்கிட்ட கேட்டிருக்காங்க. அதை நான் சொல்லிடுறேன். தசாபுக்தி நல்லா இருந்தா கல்யாணம் பண்ணலாம், ஜென்ம சனியில் கல்யாணம் நடக்கும். நிறைய பேருக்கு வந்து சனி ஏழரை சனி ஆரம்பிச்ச உடனே தான் கல்யாணம் ஆகும். அப்பதான் லைஃப் செட்டில் ஆகும். கோவம் வந்தால் திட்டிகிட்டு இருப்பாங்க, சனின்னு இந்த சனிகிட்ட வந்து மாட்டிட்டேன் பார் அப்படின்னு. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சனியனே அப்படின்னு திட்டிக்குவாங்க. ஆனால் அன்பாகவும் இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. அதனால் அந்த சனி ஏழரை சனி வரும்போது தான் நிறைய பேர் லைஃப் செட்டில் ஆகுங்க. லைஃப் செட்டில் ஆகுதுன்னா என்ன? நல்ல வேலை கிடைக்கிறது, நிரந்தரமான வேலை கிடைப்பது, நல்ல வருமானம் கிடைப்பது, கல்யாணம் ஆகுது, குழந்தை பிறக்கிறது, வீடு வாங்குறது, எல்லாமே சனி தான் கொடுக்கும். கும்பராசிக்கு சனி தான் கொடுத்தாகணும், வேற யாரும் கொடுக்க மாட்டான். கும்பராசிக்கு வேற யார் நன்மை பண்ணுவாங்க? சுக்கிரன் பண்ணுவார். சுக்கிரன் தான் வருஷத்துக்கு ஒரு தடவை ராசியை கிராஸ் பண்றாரு, அவர் பண்ணிக்கிட்டே தான் இருக்கார். சுக்கிரன் வருடத்திற்கு ஒரு முறை ராசியை தாண்டி செல்வார். சனி 30 வருடங்களுக்கு ஒரு முறை ராசியை தாண்டி செல்வார். எவ்வளோ வித்தியாசம் பாருங்க. வருடா வருடம் சுக்கிரன் வரும், சனி 30 வருஷத்துக்கு ஒரு தரம் தான் வரும். இதுக்கு முன்னால் எப்போ வந்தது? அப்போ இதுக்கு முன்னால் வந்து 1997 98, எஸ், அந்த பீரியடில் வந்தது. 96ல் வந்தது. அப்புறம் 97 98 வந்து மீனத்துக்கு போயிடுச்சு. 99 2000 வந்து மேஷத்தில் இருந்தது சனி.
குரு சனி அங்கே ஒன்றா சேர்ந்தது. 1999 and 2000 மேஷத்தில் சனி குரு சேர்க்கை. அதுக்கு 2 இயர்ஸ் முன்னால் 98 97லாம் வந்து மீனத்தில் இருந்தது. 96ல் தான் வந்து இங்கே 95 96 தான் வந்து சனி கும்பத்தில் இருந்தது. 95ல் கரெக்டாக வந்தது. 95ல் வந்தது, 96 ஃபுல்லாக இருந்தது. 95 96 ஃபுல்லாக இருந்தது. எனவே அந்த சனி வந்து 30 வருஷத்துக்கு ஒரு தரம் வரும்போதெல்லாம் நல்லது தான் பண்ணிட்டு போவோம். அதே மாதிரி மேஷ ராசிக்காரங்களுக்கும் 11ல் சனி வர்றதுனால அவங்களுக்கு பெரிய நன்மை செஞ்சுட்டு போகும். என்ன நன்மை பண்ணணும்னு தெரியாது, நன்மை பண்ணிட்டோம். புதுசு புதுசாக ஏதாவது நடக்கும், நீங்கள் எதிர்பார்க்காதெல்லாம் நடக்கும். எனவே இது ஒரு நல்ல பெயர்ச்சி. கும்பராசிக்காரர்களுக்கு இப்பொழுது திருமணம் செய்யலாம். அதில் இன்னொரு ஒரு இக்கன்னா வச்சுருக்கேன், சப்ஜெக்ட் டு கண்டிஷன், அதாவது நல்ல தசாபுக்தி நடக்குமேயானால் அப்படின்னு ஒரு கண்டிஷனை போட்டு வச்சுருக்கேன். நல்ல தசாபுக்தின்னா எது? சுக்கிரதசை, புத தசை, குரு தசை, இது மூணுல ஏதாவது ஒன்று இருந்தால் பண்ணலாம். சுக்கிரதசை, புத தசை, குரு தசை, இந்த மூணுல ஏதாவது ஒரு தசை நடந்துட்டு இருந்தால் கும்பராசி பெண்கள், கும்பராசி ஆண்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த சனி பெயர்ச்சி ஆன பிறகு இந்த சனி கும்பத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது அடுத்த 2 வருஷம் 2024-25 பீரியட்ல திருமணம் செய்யலாமா என்றால் நல்ல தசை நடந்தால் செய்யலாம். சுக்கிரதசை, புத தசை, குரு தசை இருந்தால் செய்யலாம். மற்ற தசைகள்லாம் இருந்தால் அடுத்த சனி பெயர்ச்சியான பிறகு பண்ணுங்க. சனி தான் ஒன்றும் கெடுதல் பண்ணாது கும்பராசிக்காரங்களுக்குன்னு சொன்னீங்களா, அப்புறம் ஏன் வந்து மற்ற தசைகள் இருந்தால் திருமணம் செய்ய வேண்டாம் என்று சொல்வது ஏன் அப்படின்னா, இல்லை 7ஆம் இடத்தை பார்க்கல, சூரியனோட வீடு அது. 7ஆம் இடத்தை பார்க்கும்போது ஹஸ்பண்டுக்கு வந்து அசௌரியம் எதுவும் வந்துடக்கூடாது, ஹெல்த்தில் எதுவும் பாதிக்கக்கூடாது. அதனால் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி 7ஆம் இடத்தை தானே அது பார்க்குது ராசியில் உட்காந்து. 7ஆம் இடம்ங்கிறது யாரு? ஹஸ்பண்டு, புருஷன். வாழ்க்கை துணையாக வருகின்ற கணவனை குறிக்கின்ற இடம் 7ஆம் இடம். அந்த 7ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் அது அவருடைய ஆரோக்கியத்தை பாதிக்கலாம் அல்லவா? அதனால தான் வந்து நல்ல தசை நடைபெற்றால் திருமணம் செய்யலாம். நல்ல தசை என்றால் புதன், சுக்கிரன், குரு தசைகள் நடைபெற்று கொண்டிருந்தால் செய்யலாம். இல்லை வேற ஏதாவது எக்ஸம்ஷன் இருக்கான்றது ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். வேற ஏதேனும் காரணத்தால் விதிவிலக்கு இருக்கிறதா, திருமணம் செய்யலாமா? புதன் தசை, சுக்கிர தசை, குரு தசை இல்லை அப்படின்னா வேற ஏதாவது எக்ஸம்ஷன் இருக்கான்னு பார்க்கணும், பார்த்து தான் செய்யணும். அதனால் அது கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும், யோசிச்சு பண்ண வேண்டிய ஒரு விஷயம் திருமணம் என்பது. மற்றபடி தொழில் நன்றாக இருக்கும், ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், கல்வி நன்றாக இருக்கும். தொழிற்சாலை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அதிலே நல்ல வருமானம் கிடைக்கும். இரும்பு சம்பந்தமான தொழிலில் உள்ளவர்களுக்கெல்லாம் அதிலே நல்ல லாபம் கிடைக்கும். கருப்பு நிற பொருட்களை வியாபாரம் செய்பவர்களுக்கு அதிலே மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். எனவே இது ஒரு நல்ல பெயர்ச்சி தான், தீமை எதுவும் செய்யாது கும்பத்திற்கு. எனவே இது ஒரு நல்ல பெயர்ச்சி. இந்த அடுத்த 2 வருடங்கள் நல்லா இருக்கும், கவலையப்பட வேண்டாம். நீங்கள் நாச்சியார் கோவிலுக்கு போயிட்டு வரணும். நாச்சியார் கோவில் அந்த கல்கருடன் மேலே 9 நாகத்தை வச்சிருக்காரு. அது வந்து நவகிரக தோஷத்தை விலக்கக்கூடிய ஒரு கருடன். இந்த கருடனை வந்து செஞ்சு அந்த கோவில் கட்டினது யாருன்னா, எல்லா சிவன் கோயிலும் கட்டினாரு செங்கற்சோழ நாயனார். அவர் தான் பெருமாள் கோயிலும் கட்டினார். சிவனே உத்தரவு கொடுத்து நீ பெருமாளுக்கும் கோவில் கட்டுன்னு சொல்லி அதுக்கப்புறம் இந்த கோயில் அவர் கட்டியிருக்கார். செங்கற்சோழ நாயனார். அந்த கதையை நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஒரு மகாராணி இருப்பாங்க, அவங்களுக்கு டெலிவரி ஆக போகுது, ஜோசியர்கள்லாம் உட்காந்து நேரம் சரியில்லை அப்படிம்பாங்க. உடனே அந்த ராணி வந்து என்னை தலைகீழ கட்டி தொங்க விட்டுரு, நல்ல நேரம் வந்தது கீழே இறக்கும்பாங்க. அப்படி பண்ணினா பெரிய உயிருக்கு ஆபத்தாயிடுமா அப்படின்னு மகாராணிக்கு வந்து மருத்துவர்களெல்லாம் சொல்லுவாங்க. என் உயிருக்கு ஆபத்து வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு பிறக்கிற குழந்தை நல்ல நேரத்தில் பிறக்கணும், பெரிய சக்கரவர்த்தி ஆகணும் அப்படிம்பாங்க. சரின்னு அந்த ராணியை தலைகீழ தொங்க விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அந்த கரெக்டாக அந்த நல்ல லக்னம் வந்தவுடனே கீழே இறக்கி போடுவாங்க. போட்ட உடனே பிரசவம் ஆகிடும், குழந்தை வந்து நல்லா இருக்கும். அந்த குழந்தைய கொண்டு வந்து ராணிகிட்ட காமிப்பாங்க. அதை பார்த்தோடனே கண்ணு செவந்திருக்கும். பனிக்குடம் உள்ள அந்த வாட்டரில் இருந்ததுனால அந்த குழந்தையுடைய கண்ணு சிவப்பாக இருக்கும். அதை மகாராணி பார்ப்பாங்க. பார்த்துட்டு செங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு உயிரை விட்டுருவாங்க. அவர் தான் செங்கற்சோழ நாயனார். 70 கோயில்களை கட்டியவர், குடவரை கோயில்களை கட்டியவர். முற்பிறவியிலே அவர்தான் திருவானைக்காவலிலே சிலந்தியாக இருந்து வழிபட்டவர். இங்கே யானைக்கும் சிலந்திக்கும் போட்டி, யார் கும்பிடுறதுன்னு. அதில் சிலந்தியா இருந்தவர் தான் மறுபிறவியிலே சிவபூஜை செய்ததால் மறுபிறவியிலே சக்கரவர்த்தியாக பிறக்கிறார். அவர்தான் செங்கற்சோழ நாயனார். அவர் கட்டிய ஒரு பெருமாள் கோவில் எதுன்னா கல்கருடன் இருக்கக்கூடிய அந்த நாச்சியார் கோவில், ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலை கட்டியவர் சிவபக்தர். சிவபெருமானே உத்தரவு கொடுக்கிறார், நீ போய் ஒரு பெருமாள் கோயில் கட்டு, எனக்கே கட்டிட்டு இருக்கேன்னு. அப்ப வீரநாராயண பெருமாளாக வந்து ஒரு வாளை அந்த தீர்த்தத்திலிருந்து அங்க இருக்க குளத்திலிருந்து எடுத்து கொடுத்து அந்த வாளை எடுத்து கொண்டு போய் போர் செய்து அதன் பிறகு ஜெயிக்கிறார். நடுவில் ஒரு போரில் தோத்துறார். பெருமாளுக்கு கோயில் கட்டின பிறகு அப்புறமா யுத்தத்தில் ஜெயிக்கிறார் அவர். அவர் கட்டின கோவில் அது. அங்க 9 நாகங்களை தனக்குள் அடக்கி கொண்டிருக்கும் அந்த கருடாழ்வார் வருஷத்துல 2 நாள் புறப்பாடு. முதல்ல கனம் கம்மியா இருக்கும், அதுக்கப்புறமா பார்த்தா கொஞ்சம் கனம் அதிகமாகும், அதுக்கப்புறம் வெயிட் ஜாஸ்தி ஆகிட்டே போகும். அவர் ரொம்ப வெயிட் பார்ட்டி. சாதாரணமா பெரிய திருவடின்னா சும்மாவா, பெரிய திருவடின்னா கருடன். அவர் நவகிரகங்களையும் தனக்குள் வைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த கோயிலுக்கு செல்லுங்கள் கும்பராசி அன்பர்களே. கும்பராசிக்காரங்க போக வேண்டிய கோவில் நாச்சியார் கோவில், கும்பகோணம் அருகிலே இருக்கிறது. கும்பகோணத்துல 22 கிலோமீட்டர்ஸ் நாச்சியார் கோவில். அங்க போய் அந்த சீனிவாச பெருமாளை கல்கருடனை சேவித்து விட்டு வாருங்கள். நவகிரக அருள் உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து நமது பதிவுகளை பார்ப்பதற்கு Sri Gnana Vasal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.